திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது ஏழாம் திருமுறையில் இருந்த சுந்தரர் பெருமான் அருளிய பரவும் பரிசொன்று அறியேன் நான் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல பல பல புதிய பதிகங்களை மிகவும் எளிதான ராகத்தோட நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பதிகத்தின் உடைய பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌளை. இந்த பதிகத்தினுடைய பொருளை பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த பதிகத்துல சுந்தரர் பெருமான் Thiruvaiyaaru என்கின்ற அந்த தலத்தின் செழுமையை பற்றி பாடுகின்றார். அந்த செழுமையான Thiruvaiyaaru என்கின்ற தலத்தில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானை ஆஹ் வணங்கி இந்த பதிகத்தை அருளியிருக்கின்றார். இப்பொழுது இந்த பதிகத்தின் உடைய பொருளை பார்க்கலாம். முதல் பாடலுக்குரிய பொருள்: கரவின்றி வருகின்ற நீர் பெருக்கு கமுகும் குலையை விழுங்க தென்னை மரங்களின் குலைக்கீழ் உள்ள கரும்பாலைகளின் ஓசையோடே கூடி ஒலிக்கின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை உமதாக உடைய அடிகேள் யான் உம்மை துதிக்கும் முறையை இயற்கையில் சிறிதும் அறியாதேன். ஆகலின் முன்னமே உம்பால் வந்து வழிபடாது ஒழிந்தேன். இரவும் பகலும் உம்மையே நினைவேன் என்றாலும் அழுந்த நினைய மாட்டேன் என்கின்றார். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: அடியேன் எங்கே செல்வேனாயினும் முதல் நாளும் இறுதி நாளும் ஒரு பெற்றியவாக சிறிதும் ஐயமின்றி அங்கே வந்து என் மனதில் இருப்பீராய். சடைமேற் கங்கையும் கையில் மானின் ஆண் கன்றும் சுடுகின்ற மழுவுமாய் தங்குகின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை உமதாக உடைய அடிகேள் என்று கூறுகின்றார். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: நீர் பரந்து பெருகி திணை விதிக்கப்பட்ட மலைச்சாரலில் பல பிரிவுகளாய் காணப்பட்டு யானைகளை புரட்டி புனங்களில் குருவிகளையும் கிளிகளையும் ஒட்டி திணையை காக்கும் மகளிரது கூந்தல் மேல் அணிந்த மாலைகளை ஈர்த்து கொண்டு ஓடுதலை செய்தலால் அழகிய அலைகளை உடைத்தாய் நிற்கும் காவிரி கரைக்கண் உள்ள திருவையாற்றை உமதாக உடைய அடிகேள். யான் சிலர் போல உருவது சீர்தூக்கி உற்ற வழி கூடி உறாத வழி பிரிய மாட்டேன் என்றும் உம் வழியிலே நின்று விட்டேன், இனி ஒரு காலும் இந்நிலையினின்றும் நீங்கேன் என்று கூறுகின்றார்.
நான்காவது பாடலுக்குரிய பொருள், வாழை குலைகளையும் தென்னங்குலைகளையும் அழகாக கொணர்ந்து கரைமேல் எறிதலில் அழகு நிறைந்துள்ள அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை உமதாக உடைய அடிகேள். உமக்கு அடிமைப்பட்டவர் முன்னே நீர் ஒற்றை ஆடையையே அரையில் பொருந்த உடுத்த நிற்றலால் உம்மை அணுகி நின்று உமக்கு பணி செய்பவர் அதனால் பெற்ற பயன் ஒன்றையும் யான் அறிகின்றிலேன். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், மழை போலும் கண்களை உடைய அழகியாகிய மகளிர் நீரில் மூழ்கி விளையாட மலையும் நிலமும் இடம் கொள்ளாதபடி பெருகி மூங்கில் இடத்து பொருந்திய தேன் பொருந்த பெற்று வயல்களில் எல்லாம் நிறைந்து வரம்புகளின் மேல் ஏறி ஒலிக்கின்ற அலைகளை உடைய காவிரி ஆற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை உமதாகிய உடைய அடிகேள். அடியேன் உமக்குச் செய்த குற்றம் ஒன்று உளதாக அறிந்திலேன். யான் அறியாதவாறு நிகழ்ந்த பிழை உளதாயின் அது நீங்க அருள் செய்க என்று கூறுகின்றார். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், கார்காலத்தை கொண்ட கொன்றை மலரின் மாலையொன்றை சடைமேல் உடையவனே, விடையை ஏறுபவனே, அறிவில்லாதவாறு ஊர்கள் மூன்றை செருப்பினால் எரித்தவனே, ஒழுகுதலை கொண்ட பல அருவிகள் வாரிக்கொண்டு வந்து மாணிக்கங்களையும் முத்துக்களையும் கை கொண்டு ஆரவாரிக்கின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை நினதாக உடைய அடிகேள். எல்லாவற்றுக்கும் முன்னுள்ளவனும் நீயே, பின்னுள்ளவனும் நீயே, எப்பொருட்கும் முதல்வனும் நீயே என்று கூறுகின்றார். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், மலையிடத்து தோன்றிய மங்கையை ஒரு பாகத்திற்கொண்டு உலகம் முழுவதும் பிச்சைக்கு திரிபவனே, வில்லிடத்து கொண்ட அம்பினால் முப்புறத்தை அழித்த சிவந்த கண்களை உடைய இடபத்தை உடையவனே, மலையிடத்து பெருகிய பல அருவிகள் வாரிக்கொண்டு வந்த மாணிக்கங்களையும் முத்துக்களையும் கை கொண்டு இரு பக்கங்களையும் அரிக்கின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை நினதாக உடைய அடிகேள் இறைவனாவான் நீயே என்று கூறுகின்றார். எட்டாவது பாடலுக்குரிய பொருள், புகுக்கப்பட்ட சந்திரனும் புனங்களில் உள்ள கொன்றை மலரும் நீரும் பொருந்திய முடியை உடைய புண்ணிய வடிவினனே, உன்னை வணங்குகின்றவர்களது துன்பம் நீங்குமாறும் ஆங்காங்கு வாழ்கின்றவர்கள் விருப்பத்தினால் வைத்த உள்ளங்கள் அவர்களை செலுத்தி மூழ்குவிக்குமாறும் மறித்து வீசுகின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை நினதாக உடைய அடிகேள் என்று கூறுகின்றார்.
என் தந்தை தந்தைக்கும் பெருமானே, மேகங்கள் துளிகளைச் சிதறி மழையை பொழிதலால் வெள்ளம் நுரையை சிதறி பரந்து வருகையினாலே முழங்குகின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை நுமதாக உடைய அடிகேள். நான் உம்மை பசியுடையவன் நெற்கதிரை கண்டாற் போலக் கண்டேன், அவன் உணவை கண்டாற் போலக் காணானாயினேன். நீரின் வேகத்தை எதிர்த்து நீங்கி நீந்தி அக்கரையை அடைய நான் வல்லவன் அல்லேன் என்று கூறுகின்றார். பத்தாவது பாடலுக்குரிய பொருள், நாடெங்கும் உள்ளவர்கள் ஐயமின்றி வந்து மூழ்குமாறு தெளிந்த நீராகிய அருவியை கொணர்ந்து எங்கும் தங்குகின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை நுமதாக உடைய அடிகேள். அடியார் தாம் தம் குறையைச் சொல்ல வெள்கி இருந்தாலும் நீரும் அவர் தம் குறையை அறிந்து தீர்க்கும் குணம் சிறிதும் இல்லா இல்லீர். அவ்வாறு தீர்த்தல் வேண்டும் என்னும் எண்ணமும் இல்லீர். உம்மை உலகத்திற்கு தலைவனாகிய திருமாலும் தாமரை மலர் மேல் உள்ள பிரம்மனும் என்னும் இவர் தாமும் காண்கிலர், பிறர் எங்ஙனம் காண்பர் என்று கூறுகின்றார். பதினொன்றாவது பாடலுக்குரிய பொருள், அசைகின்ற அலைகளை உடைய காவிரியாற்றங்கரைக்கண் உள்ள திருவையாற்றை உமதாக உடைய அடிகேள். அடியார் உம்மை விட்டு நீங்காது கூடியே இருந்தாலும் நீர் அவர்க்கு அருள் பண்ணும் குணம் சிறிதும் இல்லீர். நீர் என்பால் பிணக்கு கொண்டிருந்தும் யான் அதனை உணர்ந்திலேன். உம் அடியேனும் நம்பியாரூரன் என்னும் பெயரினேனும் ஆகிய யான் உம்மை இங்கு பலவிடத்து தேடியும் காண்கின்றேன். அதனால் உம்மை யான் நேர்படக் கண்ட திருவாரூரையே நினைப்பேனாயினேன். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தின் உடைய பொருளை நாம் பார்த்தோம். இப்பொழுது ஏழாம் திருமுறையில் இருந்து சுந்தரர் பெருமான் அருளிய பரவும் பரிசொன்று அறியேன் நான் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகத்தின் உடைய பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌளை. மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தின் உடைய ராகம் மிகவும் எளிமையாக எந்த வயதினரும் பயிற்சி பண்ணக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். ParavumParis uOnru அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன் இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான்.
கரவில்லருவி கமுகுண்ண தெங்கங்குலை கீழ் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. எங்கே போவேன் ஆயிடினும் அங்கே வந்தென் மனத்தீராய் சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஓக்கவே கங்கை சடை மேற் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. மருவி பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழிகிலேன் பருவி வீச்சி மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாடி குருவி ஒப்பி கிளி கடிவார் குழல் மேல் மாலை கொண்டோட்டம் தரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. பழகானின்று பணி செய்வார் பெற்ற பயன் ஒன்று அறிகிலேன் இகழாதுமக்கு ஆட்பட்டோர்க்கு ஏக படம் ஒன்று அரை சாத்தி குழகாவாழை குலை தெங்கு கொணர்ந்து கரை மேல் எரியவே அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
பிழைத்த பிழையொன்று அறியேன் நான் பிழையை தீர பணியாயே. மழை கண்ணல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை களை கொள் பிரசம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கார்கொள் கொன்றை சடைமேல் ஒன்று உடையாய் விடையாய் நகையினால் மூர்க்கற்புறம் மூன்று எரி செய்தாய் முன்னே பின்னே முதல்வன் நீ. வார்கொள்ளருவி வார்கொள்ளருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. மலை கண்மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய் சிலை கொள் கணையால் எயில் எய்த செங்கண் விடையாய் தீர்த்தன்னி. மலை கொள்ளருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. போலும் மதியும் புனக்கொன்றை புனல் சேர் சென்னி புண்ணியா சூழும் அரவ சுடர் சோதி உன்னை தொழுவார் துயர் போக வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட ஆளும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேனும்மை காணாதேன் எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் தம்மானே. விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் புரந்து நுரை சிதறி அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பரந்து நுரை சிதறி அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கூசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் தேசவேந்தன் திருமாலும் மலர் மேலயனும் காண்கிலார். தேசமெங்கும் தெளித்தாட தென்னீர் அருவி கொணர்ந்தெங்கும் வாசம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கூடியடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் ஊடியிருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனேன் தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன். ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பல புதிய பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.